தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே ஸ்டாலின் பாரதி. ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தாங்க போட்டியே என்று பேசியிருக்கிறார். இது சொல்ல வேணா ரைமிங்கா இருக்கலாம், திமுகவுக்கும் தாவேக்காக்கும் போட்டி அப்படின்னு. ஆனா இது கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத ஒரு சொற்றொடர், கொஞ்சம் கூட ஏற்புடையதே இல்லை. ஏன் அப்படின்னா ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. அந்த கட்சியினுடைய தலைவரோ பொதுச் செயலாளரோ அது நமக்கு தெரியாது, வச்சு நடத்துறாரு. தொண்டர்கள்னா என்னன்னு தெரியும், தலைமைனா என்னன்னு தெரியும். ஆனா ஒரு தலைமையும் சரியில்லாம தொண்டர்களும் சரியில்லாம இருக்கக்கூடிய ஒரு கட்சியை போட்டி அப்படிங்கிறார், ஒரு பெரிய கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறார். இதையே ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் இல்லைங்க, இப்படி இல்லைங்க, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சுங்க, திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டிங்க, இல்லைங்க அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டிங்க அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஏன்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பெரிய கட்சியா வளர்ந்து வந்துருச்சு, வளர்ந்திருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் விவசாயி சின்னம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஆளுங்கட்சியாகவோ இருக்கும். சில பேர் இல்ல இல்லைங்க, இந்த தேர்தலில் அவரு எதிர்கட்சி ஆவாரு, அடுத்த தேர்தலில் தான் அவர் ஆளுங்கட்சி ஆவாரு, மக்கள் பலத்தோட போவாருங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இப்படி போய் டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னா பரவாயில்ல, இது உண்மையானது. அதை விட்டுட்டு திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி. அப்ப அவங்களால நம்ம தற்குறின்னு சொல்ற தவெக சார்ந்தவர்களா ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் தற்குறின்னு தான் நம்ம சொல்லணுமா? ஐயா டிடிவி அவர்களினுடைய இந்த பேச்செல்லாம் பார்த்துட்டு நம்ம மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, பெரியவங்களாம் சில பேர் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுவாங்க. அவங்க எல்லாம் அவங்க பேசுறதுல சுத்தமா எதுவுமே இருக்காது. அப்ப என்ன சொல்லுவாங்க, டேய் காது வழியா அறிவு வழிது போடுறா தொடைடா அப்படின்னு விமர்சிப்பாங்க. இப்ப ஐயா டிடிவி அவர்கள் பேசுறத பார்த்துட்டும் மக்கள் எல்லாமே இப்படிதான் விமர்சிக்கிறாங்க. அதாவது அவருக்கு என்ன அப்படின்னா, நான் ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கேன், பிரஸ் மீட்ல போய் மைக் நின்னா நான் என்ன வேணா பேசுவேன். அவர் என்ன சொல்றாரு, தானே அறிவாளியா நினைச்சுக்கிறாரு. அதாவது தாவேக்காக்கும் தான் திமுகவுக்கும் போட்டியே, நான் கணிச்சிட்டேன், நான் ஒரு அறிவாளி என்ன நினைச்சுக்கிறாரு. மைக் நின்னா என்ன வேணா பேசலாமா, தலைவரா இருந்தா என்ன வேணா பேசலாமா, உண்மையை பேசணும். சரி, இதை பத்தியும் இது சம்பந்தப்பட்ட விடயத்தையும் தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலியில போறோம். அதாவது எல்லா கட்சிக்கும் எல்லா ஆட்சிக்கும் ஒவ்வொரு துன்ப கதைகள், துயர கதைகள், வரலாறு என்பது இருக்கும். நீங்க காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா அந்த காலத்துல தமிழ் மொழி போர் என்பது நடைபெற்றது இல்லையா? அப்படி பத்தாயிரம் பேர், சுமாராக பத்தாயிரம் பேர் பக்தவச்சலம் அவருடைய காலத்துல மொழி போருக்காக கொல்லப்பட்டாரு. இதே நீங்க அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டெர்லைட்டை எதிர் எதிர்க்கக்கூடிய போராட்ட அந்த போராட்டத்துல துப்பாக்கியினால தூத்துக்குடியில சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதே போல நீங்க திமுகவினுடைய ஆட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா தாமிரபரணி, அதாவது கூலி உயர்வு கேட்டு போலீசால சுட்டு கொல்லப்பட்டு தாமிரபரணி ஆற்றுல விழுந்து இறந்து போனாங்க. இது எல்லாமே தங்களுடைய உரிமைக்காக, தங்களது வாழ்வாதாரத்திற்காக போராடி இறந்தவர்களுடைய துன்ப கதைகள், துயர கதைகள் இது அந்தந்த ஆட்சியில இருக்குது. நீங்களே பாருங்க, பக்தவச்சல காலத்துல மொழி போர்ல இறந்து போனவங்க, அதிமுக காலத்துல ஸ்டெர்லைட்டை எதிர்த்து இறந்து போனவங்க, திமுக காலத்துல கூலி ஒரு கேட்டு இறந்து போனவங்க. ஆனா இங்க நடிகர் விஜய் என்று ஒரு நபர் இருக்காரு. இவரு ஒரு கட்சி தொடங்கி நடத்துறாரு. இந்த கட்சிக்கு வரலாறும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதுதான் இந்த தவெக. இந்த தவெக ஐயா விஜய் அவர்களும் ஊர் ஊரா சென்று பிரச்சாரம் பண்றாரு. மதுரைக்கு போறாரு, அங்கேயும் ஆள் ஆட்கள்லாம் இறந்து போறாங்க. விக்கிரவாண்டிக்கு போறாரு, அங்கேயும் இறந்து போறாங்க. இவர் போற எல்லா இடத்துலயும் இறப்புகள்லாம் நடக்குது. இந்த கட்சியை யாரோ ஒரு ஒரு ஆள் இயக்கப்பட்ட ஐயா விஜய் அவர்களும் நடத்தப்படக்கூடிய கட்சி என்று நம்ம அனைவரா நம்ம நம்ம எல்லாம் விமர்சிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட கட்சி தான் இந்த கட்சி. இதுல நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இறந்து போயிருக்கிறாங்க. நீங்க உடனே என்ன கேள்வி எழுப்பலாம், என்னப்பா நீ அதிமுக ஆட்சியில போராடி இறந்து போனாங்கன்ற, காங்கிரஸ் ஆட்சியிலையும் போராடி இறந்து போனாங்கன்ற, திமுக வந்து உரிமை கேட்டு அதான் எனக்கு சம்பளம் அதிகமா வேணும் கேட்டு இறந்து போனாங்கன்ற, இவங்க என்னப்பா போராடி இறந்து போனாங்க, நாட்டுக்காக தியாகம் செஞ்சுட்டாங்களாப்பா உயிரை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா எதுக்கு இறந்து போனோம், ஏன் இறந்து போறோம், நம்ம உயிரை எதுக்கு விடுறோம் அப்படின்னு தெரியாம உயிர் விட்ட நபர்கள் தான் இந்த நாற்பத்தி ஒரு பேரு. அப்படிப்பட்ட அறியாமை உள்ள மக்களை வச்சிருக்கக்கூடிய இந்த கட்சி தான் திமுக எதிர்கட்சியா. அதுதான் இந்த ரொம்ப அறிவாளியான ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் ஆஹ் திமுக தாவேகாக்கும் போட்டி என்று பேசுகிறார். அப்ப அவர் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பாரு பாத்துங்க அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அதாவது இது தமிழ்நாட்டு மண்ணுங்க. அண்ணா அவர்கள் பார்லிமெண்ட்ல எம்பியா பேசும்பொழுது இந்திரா காந்தி அவர்கள் வியந்து கேட்டதாகவும் அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் பேச்சுல தான் கத்துக்கிட்டதாகவும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அறிவார்ந்த பேச்சா அண்ணா அவர்களுடைய பேச்சு இருந்து அப்படிப்பட்ட அறிவுள்ள மாநிலம் தான் இந்த தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல இது போன்ற தற்குறிகள் வந்து கட்சி தொடங்கி ஐயா நடிகர் விஜய் என்ற ஒரு நடிகர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அதுதான் இந்த தவெக. அவரும் இன்னும் நடிகர்ல இருந்து தலைவரா மாறல, அவர் கீழே இருக்காங்க இல்லையா ரசிகர்கள், அவங்களும் இன்னும் ரசிகர்கள் இருந்து தொண்டர்களா மாறல. இதுதான் அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தத்துவம். இன்னும் மாற்றமே இல்லாத கட்சி, ஆனா இவங்க மாற்றத்தை உண்டாக போற கட்சியா இது வந்து ஒரு சிறப்பான டைலாக்கா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த தவெக கட்சியில தான் நாங்க கூட்டம் ஏற்படுறோம், மா மாற்றம் கொடுக்குறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், நாங்க கூட்டம்லாம் நடத்துறாங்க, கொள்கை சொல்ல போறோம். நாங்க இன்னும் எங்களுக்கே கொள்கை இன்னும் சொல்லலைங்க. எங்களுக்கு சொன்னாதானே நாங்க பாமர மக்களுக்கு சொல்ல முடியும். முதல்ல எங்களுக்கு புரியணும். அப்பதான் ஐயா விஜய் அவர்கள் சரியான அரசியலை குறிக்கிறாரா தவறான அரசியலை குறிக்கிறாரா நம்ம சொல்ல முடியும். எங்களுக்கே இன்னும் கொள்கை தெரியல, எப்படிங்க பாமர மக்களுக்கு தெரிய போகுது? சரி, இதை விடுங்க. நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தோம் இல்லையா, இந்த அதிமுகல ஸ்டெர்லைட்டுக்காக ஸ்டெர்லைட்டை எதிர்த்து இறந்து இருக்கிறாங்க, திமுக ஆட்சியில ஊதியத்துக்காக இறந்து போயிருக்கிறாங்க, காங்கிரசினுடைய ஆட்சியில மொழிக்காக இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா இந்த தாவேக்கால தான் எதுக்கு செத்தோம், ஏன் செத்தோம், யாருக்காக செத்தோம், எப்படி செத்தோம் தெரியாமையே கரூர்ல நாற்பத்தி ஓரு பேரு ஐயா விஜய் அவர்களால இறந்து போயிருக்கிறாங்க.
கரூர்ல மட்டும் இல்லைங்க, இவர் விக்கிரவாண்டியில கூட்டம் நடத்திருக்காரு ஐயா விஜய் அவர்கள், அங்கேயே இறந்துருக்கிறாங்க, மதுரையிலேயே இறந்துருக்காங்க, பல இடத்துல உயிர்கள் போயிருக்குது. ஆனா இது பெருமளவு தெரியல. ஆனா கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அது வெளியில தெரியுது. அது நிவாரணம் கொடுக்குறேன் நிவாரணம் கொடுக்குறேன்னாங்க இல்லையா, அது கூட சரியா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிவாரணம் வாங்கின மக்கள், நிவாரணம் வாங்காத மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு துன்பம், ஒரு வீட்டுல துன்பம் வந்துச்சுன்னா நம்ம தான் போய் பார்க்கணும். ஏழு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏழு வந்துச்சுன்னா நம்ம தான் ஏழை வீட்டுக்கு போகணும். அவங்க வந்து பணத்தை தூக்கிட்டு வந்து இந்தா பாருன்னு சொல்ல மாட்டாங்க. இவர் ஐயா விஜய் நாங்க போனோம்னா ஒரு கண்டிஷன் போடுறாரு, ஆஹ் யாரும் நடமாடக்கூடாது, யாரும் ஒண்ணுக்கு வந்தா கூட போகக்கூடாது, குசு வந்தா கூட யாரும் விடக்கூடாது, வானத்துல பறவை எதுவுமே பறக்கக்கூடாது. இந்த திருவிளையாடல் படத்துல சிவன் நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம் அந்த பாட்டுல இப்படின்னு ஒட்டுமொத்த கடல் ஆளு நின்றுடும், மரம் ஆடுறது நின்றுடும், பறவை பறக்கிறது நின்றுடும், அப்படியே ஒரு நிமிஷம் சிவன் தான் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இவரு அந்த மாதிரி ஆஹ் நான் வந்தா மரம் ஆடக்கூடாது, இலை அசையக்கூடாது, மூத்திரம் வரக்கூடாது, குசு விடக்கூடாது, பறவை போகக்கூடாது, ஈ பறக்கக்கூடாது, இதெல்லாம் போலீஸ் கிட்ட போய் சொன்னா, ஏய் இது சினிமா இல்லப்பா, நீ ஒத்தால நின்று பத்து பேர் சினிமால அடிப்ப, இங்க அதெல்லாம் நடக்காது, போய் நடக்கிற விஷயத்தை ஏதாவது உருப்படியா போய் பாத்துருவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டாங்க. அப்படி கரூருக்கு போகாம கரூர் மக்களை இங்க வர வச்சதுதான் இந்த பெருமை மிகு தலைவர் ஐயா விஜய் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய தற்கொலை கட்சி தான் இந்த தவெக. இப்படி திமுக பக்கத்துல நிற்க கூட அருகதை இல்லாத ஒரு கட்சி தான் தவெக. இதை கொண்டு வந்து இவர் இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டியே. சரி, இவர் சொல்றபடியே பார்த்தா கூட திமுக இன்னைக்கு வரைக்கும் ஒரு கட்சி எதிர்கட்சியா நினைச்சு செயல்படுது அப்படின்னா அது அதிமுக. அதாவது ஒரு பெண் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து நின்று நூத்தி எழுபது தொகுதிகளுக்கு மேல சுமாரா வெற்றி பெறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விடயம். ஒரு பெண் இத்தனையும் பெரும்பான்மையா அடிச்சு தூக்கிட்டு வர்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விடயம். தமிழ்நாட்டுல யார் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல பெரிய கட்சி அதிமுக. நாம் தமிழர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி தெரியாத ஆளே இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கூட்டணியே இல்லாம திமுக இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருக்கு. ஆனா கூட்டணியே இல்லாம பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு கட்சி தமிழர்களுக்காக நிக்குது, யார் கூட சமரசம் இல்லாம நிக்குதுன்னா நாம் தமிழர் கட்சி. துணையே கிடையாது, வந்து நில்றா, வெற்றியோ தோல்வியோ நமது. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு உலகளாவிய அரசியலை பேசுது, மரத்துக்காக பேசுது, மண்ணுக்காக பேசுது, மலைக்காக பேசுது, கடலுக்காக பேசுது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசினா அது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு சீமான் மக்களுக்காக பேசுறேன்னு இன்னும் மக்கள்கிட்டே மாபெரும் பேர் வாங்கி கொண்டிருக்கிறாரு. இதெல்லாம் பேசல, இது போன யாரையோ கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இவருக்கும் இவருக்கும் தாங்க, அதாவது தாவேக்காக திமுக தாங்க போட்டி. அதாவது ஐயா டிடிவி தினகரன் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஆலோசனை என்னன்னா, சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு நீங்க என்ன வேணா பேசக்கூடாது. என்ன பேசணுமோ அதை சரியா பேசுங்க. முதல்ல ஐயா விஜய் அவர்களுக்கு கொள்கையை சொல்ல சொல்லுங்க, அவருடைய கட்சிக்கு கொள்கையை சொல்ல சொல்லுங்க, தொண்டர்களை திருத்த சொல்லுங்க, அப்புறம் தெளிவா முதல்ல பேச சொல்லுங்க. இல்லைன்னா சீமான் சொல்றாரு இல்லையா, என் கட்சி பிடிச்சிருந்தா ஓட்டு போட்டு நான் போன்றாரு இல்லையா, அந்த மாதிரி தில்லு இருந்தா பேச சொல்லுங்க.
அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நீங்க தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு இல்லையா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொண்டர்களை உருவாக்கிடுங்க. நீங்க அதாவது எப்படி நம்ம சொல்றோம்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு தொண்டர் உருவாக்கிடுங்க. அப்புறம் வந்து தாவேக்காக யார் போட்டி, திமுக யார் போட்டிங்கிறத அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இதெல்லாம் செஞ்சிருங்க, அப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். சரிங்களா? தேர்தல் வந்துடுச்சு, மக்கள்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா தேர்தல் வருதுப்பா, அரசியல் கோமாளிகள்லாம் வருவாங்க, நம்மளை திசை திருப்புவாங்க, யார் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையை பேசுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கணும். அவங்கள தேர்ந்தெடுக்கலன்னா நம்ம சரியான கல்வியற்று, சரியான பொருளாதாரமற்று, மரு மருத்துவமற்று இந்த நிலத்துல அகதிகளா போவோம் என்பதை நம்ம உணர்ந்திருக்கணும். உண்மை ஒரு நாள் வெல்லும், அதை இந்த உலகம் சொல்லும். எனவே மக்களே, உண்மையை பேசுபவர்களுக்கு, உண்மையை பேசி அதை நீங்க உணர்பவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய கருத்து. எனவே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.